Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். பீகாருக்கு வாக்கு திருட்டு அது பேரணி நடத்திட்டு இருக்காரு ராகுல் காந்தி. அந்த பேரணியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் வரும் 27ஆம் தேதி பங்கேற்பதாக அறிவித்திருக்கிறார். இங்கே தமிழ்நாட்டில் கடந்த தேர்தலில் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக ஒர்க் பண்ண பிரசாந்த் கிஷோர் இப்போ பீகாரில் அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து இந்த தேர்தலில் போட்டியிட போகிறார். அவர் கேட்குறாரு, ஸ்டாலின் வந்து இங்கே என்ன மாற்றம் நிகழ்ந்துட போகுது அப்படின்றார். அவர் தான் ஸ்டாலினுக்காக பணியாற்றியவர், இங்கே அதற்காக பேமெண்ட்லாம் வாங்கிட்டு பண்ணவர். ஆனால் இன்றைக்கி பீகார் அரசியல் இருக்கனால ஸ்டாலினை கிண்டல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இவர் கிண்டல் பண்ணி பீகாரில் அதில் ஓட்டு வாங்கிட முடியுமா?
ராகுல் காந்தி பீகாரில் ஒரு சிறப்பு முயற்சியாக இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு பிரச்சாரத்தை முன்கூட்டி தொடங்கிட்டார். ரெண்டு விஷயம், 65 லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியது ஒரு சிக்கல். ரெண்டாவது, நீங்கள் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் என்ற பெயரில் 65 லட்சம் பேர் நீக்கியது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஓட்டுக்களை திருடி மோடி ஆட்சி பிடித்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு கடுமையான குற்றச்சாட்டு. உண்மையிலே நான் ராகுல் காந்திக்கு ஆதரவாக பேசலை, ராகுல் காந்திக்கு நான் வக்காலத்து வாங்கலை, நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன். நான் மோடிக்கு ஓட்டு போடவில்லை என்றாலும் மோடி எனக்கு பிரதமர். இப்போ நீங்கள் அப்படி தான், நீங்களும் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் அந்த ஊர் எம்எல்ஏ உங்களுக்கு எம்எல்ஏ தான். ஒரு எம்எல்ஏ தேர்தல் வந்தாலும் எம்பி தேர்தல் வந்தாலும் நீங்கள் யாருக்குன்னா ஓட்டு போடலாம். ஆனால் ஜெயித்த பிறகு அவர் தான் எம்எல்ஏ, அவர் தான் எம்பி. ஸோ இப்போ நமக்கு நாட்டுக்கு பிரதமர் யார்? மோடி அவர்கள். ஆனால் உலகம் முழுவதும் மோடியினுடைய பெயரும் புகழும் சொல்ல தெரிய வேண்டியதில்லை, எல்லாருக்கும் தெரியும், உச்சத்தில் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு கடுமையான குற்றச்சாட்டை ராகுல் காந்தி வைத்து பிரச்சாரம் செய்து வருகிறார். என்னுடைய ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான் மோடி அவர்களுக்கு. அதாவது வெளிநாட்டுக்கு செல்லும் பொழுது ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டு உண்மையோ என்று நினைத்து யாராவது மோடி தவறாக பேசிவிட்டால் எனக்கு உண்மையிலே மனம் வருத்தப்படும். உண்மையிலே அவர் தொகுதியில் ஒரு 12:30 1 மணி வரைக்கும் ட்ரெயிலிங், அதாவது பின்தங்கி இருந்தார் மோடி என்று செய்திகள் வருகின்றன. அதன் பிறகு மோடி வெற்றி பெற்று விட்டார். உண்மையிலே மக்கள் ஓட்டு போட்டார்கள், மோடி வெற்றி பெற்றார் என்பதை நான் நம்புகிறேன், முழுசாக நம்புகிறேன். அது ஒன்றும் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் ராகுல் காந்தி குற்றச்சாட்டுக்கு பிறகு வெளிநாட்டுக்கு நீங்கள் செல்லும் பொழுது மோடிக்கு உண்மையிலே மக்கள் வாக்களித்தார்களா அல்லது திருட்டுத்தனமாக ஏதாவது வெற்றி பெற்று விட்டாரா என்று நினைத்து கமெண்ட் அடித்தாலோ அல்லது விமர்சனம் செய்தாலோ அது இந்தியாவுக்கும் அசிங்கம், மோடிக்கும் அசிங்கம். எனவே மோடி என்ன செய்யணும்னா, தயவுசெய்து ராகுல் காந்திக்கு ஒரு சவால் விடணும். நான் திரும்ப என்னுடைய எம்பி பதவி ராஜினாமா செய்கிறேன், அதே தொகுதியில் இருக்கிறேன், என்னை எதிர்த்து யார் வேண்டுமானாலும் நிற்கலாம், நீங்கள் கூட நில்லுங்க, தப்பு இல்லை, வாங்க பந்தயத்துக்குன்னு மோடி சொன்னார்னா உண்மையிலே மோடி துணிச்சலானவர். சரி, நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். பீகாருக்கு மு.க. ஸ்டாலின் போனால் என்ன நடந்து விட போகிறது, பெரிய மாற்றம் வந்து விட போகிறதுன்னு பிரசாந்த் கிஷோர் கிண்டல் அடிக்கிறான்னு கேட்டீங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது நான் தமிழை கற்றுக்கொண்டு நான் தான் நன்றி உரை ஆற்றப் போகிறேன்னு வந்து ஆத்துனார். யார் அவர் வந்து ஆற்ற போகிறாங்க? மேடையில் எதை ஒன்றா பேச வேண்டியது தான். மு.க. ஸ்டாலின் அங்கே வந்து பிரச்சாரம் செய்தால் லாலு பிரசாத் யாதவ் ஜெயித்து விடுவார்னு மு.க. ஸ்டாலின் பேசியிருக்காரா? ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்துவதற்கு அல்லது ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரத்தை இன்னும் மேலும் ஒரு சிறப்பாக இருக்கிறதுக்கு இவர் போகிறார், ஆசைப்படுறார், அவ்வளோதான். மு.க. ஸ்டாலின் அங்கே போய் இந்தியில் பேச போகிறாரா? சரி, நான் இப்படி கேட்குறேன், இப்போ பீகார் தேர்தல் வரப்போதில்ல, பிரசாந்த் கிஷோர் நிற்க போகிறார்ல, விஜயை கூப்பிட்டு வச்சு பிரச்சாரம் பண்ணுங்க, நீங்கள் ஜெயிக்கிறீங்களா பார்ப்போம். ஏன்னா விஜய்க்கு வந்து பீகார் மக்கள் செல்வாக்கு இருக்கிறது என்று பேசியவர் பிரசாந்த் கிஷோர். பல படங்களை இந்தியில் மொழி மாற்றம் செய்ததால் பீகார் மக்கள் விஜய் மீது ரொம்ப அதிக பாசம் வைத்திருக்கிறார்கள், நேசம் வைத்திருக்கிறார்கள், ரசிகர்களும் சொன்னீங்கல்ல.
அது தமிழ்நாட்டில் சொன்னார்.
சரி, இங்கே இருக்கிற பீகார் மக்கள், இங்கே வேலை செய்கிற வந்து பீகார் மக்கள் விஜய் ரசிகர் ஆகிட்டாங்க.
உண்மையிலே பீகாரில் இருக்கான்றதுக்காக கேட்குறேன். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் சொல்லும்போது அப்படி பீகாரில் அப்படின்னு ஒரு உயர்த்தி சொல்கிறாரு.
இல்லை, தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்து பீகார் மக்கள் வந்து விஜய்க்கு ரசிகராக இருந்தால் அவங்க போய் அவங்க குடும்பத்துக்கு சொல்லுவாங்கல்ல, விஜய்னு ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்காரு, வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை போவாங்கல்ல. நீங்கள் பிரச்சாரத்துக்கு விஜய் கூப்பிட்டு போங்க, உங்களுக்கு அவர் பிரச்சாரம் செய்யட்டும், வெற்றி பெறுவாரான்னு பார்ப்போம், அப்புறம் உங்கள் கிண்டலை வச்சுங்க.
அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சார பயணத்தை எடப்பாடி பழனிசாமி தொடங்கி பல்வேறு ஊர்களுக்கும் சென்று கொண்டிருக்கிறார். திருச்சியில் ஏற்கனவே ஆம்புலன்ஸ் வந்த விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசுனது வந்து ஆம்புலன்ஸை விட்டு திமுகவினர் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த பிரச்சாரத்தை வந்து இடையூறு செய்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை வச்சுருந்தார். அதாவது ஆம்புலன்ஸில் ஆளே இல்லையா, வெறுமனே ஆம்புலன்ஸ் போகுது, நீங்கள் அதை பாருங்கள், நம்பரை நோட் பண்ணுங்கள்லாம் சொல்லியிருந்தார். திருச்சியில் ஆம்புலன்ஸ் வந்தபோது ஆம்புலன்ஸ் டிரைவரை சண்டை போட்டு வாகனத்தை விடாமல் அடித்து அந்த பிரச்சனையெல்லாம் பண்ணாங்க. இந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி பேசியதால் தான் இப்படி ஒரு சம்பவம் திருச்சியில் நடைபெற்றது அப்படின்றாங்க. ஆம்புலன்ஸ்ன்றது மக்களை ஒரு உயிருக்கு ஆபத்தாக இருக்கக்கூடிய ஒரு எமர்ஜென்சிக்காக போகக்கூடிய விஷயம். அதில் திட்டமிட்டு அனுப்புவாங்களா, இல்லை இந்த அளவுக்கு இது எடப்பாடி பழனிசாமி அது காம்ப்ளிகேஷன் பண்ணிக்கிட்டாரா? அதை இப்போ இந்த வழக்குகள்லாம் பாயும், ஜாமீன் கிடைக்காது அப்படின்லாம் வந்து அமைச்சர் மாசு சொல்லியிருக்காரு. இது தீவிரமாகுமா? இது
அதாவது ஒரு 4.5 வருஷம் முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நான் இப்படி எடுத்துக்கிறேனே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிற குற்றச்சாட்டை நான் நம்புகிறேன். உண்மையிலே திமுக அவருடைய கூட்டத்தில் சதி செய்வதற்கு அல்லது சலசலப்பு ஏற்படுத்துவதற்கு ஆம்புலன்ஸை திட்டமிட்டு அனுப்புகிறது திமுக. சரி, ஓகே, அந்த குற்றச்சாட்டை சரின்னு வச்சுங்க. நான் என்ன கேட்குறேன், ரெண்டு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி சரி பார்க்கணும். ஒரு ஆம்புலன்ஸ் வருகிறது என்றால் உள்ள பேஷண்ட் இருக்குன்னு அவசியம் இல்லை. இங்கே வேற எங்கேயாவது இடத்துலேருந்து பிக்கப் பண்ணுறதா கூட இருக்கலாம். வேற எங்கேயாவது இடத்துல மயக்கமாகி அல்லது உயிருக்கு போராடுகின்ற ஒரு நபரை அழைத்து செல்வதற்கு கூட வரலாம். எப்பவுமே ஆம்புலன்ஸ்னால் அதில் பேஷண்ட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, சரி, உங்கள் கூட்டம் நடக்கிற தெருவில் ஒருத்தர் மயங்கி விழுந்து விட்டார், அதனால தான் வந்ததுன்னு சொல்லி இப்போ திருச்சி சம்பவத்தை திமுகவினுடைய மருத்துவர் அணி பிரிவு செயலாளர் 7 எம்எல்ஏ சொல்கிறார். சரி, அதுவே பொய்ன்னு வச்சுங்க. அந்த தெருவில் எப்படி மயக்கமாகிவிட்டார், அதுக்கு ஆதாரம்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஒரு பெண் மயக்கமாகிவிட்டார், அந்த ஃபோன் அழைப்பு இருக்குது, அந்த பெண் யார் என்பது தெரியும். ஒருவேளை அவள் இதய துடிப்பு மோசமாக இருந்தால் என்ன நடக்கும்? இதெல்லாம் விட்டுருங்க. ரெண்டு விஷயம்தான். சலசலப்பு ஏற்படுத்தினால் திமுக வேண்டுமென்றே செய்கிறது என்று வைத்துக்கொண்டால் 10 நிமிஷம் 5 நிமிஷம் டிலே ஆகும், பரவாயில்ல. ஒன்று வேண்டாம், என்னுடைய கூட்டத்தை பார்த்து அல்லது எனக்கு கூடுகிற கூட்டத்தை பார்த்து ஸ்டாலின் பயந்து போயிருக்கிறார். இன்னும் 4-5 ஆம்புலன்ஸுகளை அனுப்பினால் கூட அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாலினை அவமானப்படுத்தலாம். தொடர்ந்து அனுப்புங்க, ஆம்புலன்ஸ் அனுப்புங்க, பரவாயில்ல, இப்படி தானே நீங்கள் வந்து சலசலப்பு ஏற்படுத்த முடியும், கூட்டத்தை கலைக்க முடியும், பரவாயில்ல, நீங்கள் அனுப்புங்க, நான் வந்து கலைத்து போக மாட்டேன், இன்னும் 10 நிமிஷம் பேசுவேன் அப்படின்னு ஸ்டாலின் அவமானப்படுத்தலாம். அல்லது ஆம்புலன்ஸ் வருகிறதுல, ஏற்கனவே அணைக்கட்டில் நடந்தும் போது தான் நம்பர் நோட் பண்ணுங்க, அந்த ஆம்புலன்ஸ் இன்னொரு முறை வந்தாக்கா அந்த ஆம்புலன்ஸில் அந்த டிரைவர் பேஷண்ட்டாக போவார், இப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியமே எடப்பாடிக்கு தேவையில்லை. என்ன சொல்லியிருக்கணும், இப்படி ஆம்புலன்ஸை விட்டு கலகம் செய்தால் அது எப்படி உடைக்க முடியும் என்பதை எடப்பாடிக்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அல்லது அவங்க கட்சிக்காரங்க சொல்லலாம், ரிட்டையர் ஆன போலீஸ் டீமு அவருக்கு பின்னாடி வேலை பார்க்குது, இன்றைக்கி இருக்க ஆஃபீஸ் போட்டிருக்காங்க நுங்கம்பாக்கத்துலேயே. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணோம், பணம் கொடுத்து அந்த எங்கேருந்து ஆம்புலன்ஸ் வருகிறதோ அந்த ஆம்புலன்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், வீடியோ கேமராவில் பதிவு பண்ணுங்கள், எங்கே போய் பேஷண்ட்டை பிக்கப் பண்ணுறாங்க அல்லது பேஷண்ட்டை எங்கே இறக்குறாங்க, உண்மையிலே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்களா இல்லை நாடகம் நடத்துகிறாங்கன்னு வீடியோவில் பதிவு செய்து அதை மக்கள் முன்னாடி இல்லை மீடியா முன்னாடி போட்டு காட்டுங்க. பாருங்கள், திமுக ஆட்சியினுடைய அலங்கோலத்தை பாருங்கள். என் கூட்டத்திற்கு கூட்டம் கூடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஸ்டாலின் அவர்கள் இப்படி வந்து சிலுமிசம் செய்கிறார். போட்டு காட்டுங்க. ஸ்டாலின் முகத்திரை கிழியுங்கள். யார் வேண்டாம்னு சொன்னா அதுக்கு போய் ஆம்புலன்ஸ் அடிப்பீங்களா? அதில் இப்போ திருச்சியில் நடந்த இன்சிடெண்ட்டில் அந்த உள்ளே இருந்த டெக்னீஷியன் வந்து லேப் டெக்னீஷியன் ஒரு பெண் 7 மாத கர்ப்பிணி என்கிறார்கள். நீங்கள் ஒருவேளை அது உண்மையோ பொய்யோ நீங்கள் வந்து நோட் பண்ணுங்கள், நம்பர் நோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாலே தொண்டன் குஷி ஆகிடுவான். ஓ, தலைவர் அடிக்க சொல்லிட்டாரு. நீங்கள் அடிக்க சொல்லலை, அடித்து கொல்லுங்கன்னு சொல்ல. ஒரு வேளை அசம்பாவிதம் நடந்தால் அந்த டிரைவர் அடித்து ஒருவேளை உயிர் போய்விட்டால், இல்லை உள்ளே வந்த டெக்னீஷியன் உயிர் போய்விட்டால் அது எவ்வளோ பெரிய அசிங்கம். நீங்கள் எதை வந்து எப்படி தடுக்க வேண்டும் என்பதை ஒரு முதலமைச்சராக இருந்து ஒரு 4.5 ஆண்டு காலம் நிர்வாகத்தை பார்த்தவர் கூட குறை இருக்கலாம். எதிர்கட்சி அதாவது எல்லாமே ஆர்கனைஸ்டு கூட்டம் தான். பணம் கொடுத்தால்தான் கூட்டம் வருகிறது எல்லாருக்கும். தமிழ்நாட்டில் ஒருவேளை விஜய், சீமான் விதிவிலக்கு, அவங்களை விட்டுருவோம். ஸ்டாலினுக்கும் பணத்தை கொடுத்தால்தான் கூட்டம் வருகிறது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், அதே தான் உங்களுக்கும். அப்படி இருக்கும்போது பணத்தை கூட்டிகிட்டு வர கூட்டத்தை பார்த்து ஸ்டாலின் ஏன் பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? ஆம்புலன்ஸ் அமிச்சா கூட்டம் கலைஞ்சிருமா? இதெல்லாம் கூட தெரியாமல் நீங்கள் போய் வந்து இப்படி தொண்டர்கள் மத்தியில் நீங்கள் வந்து ஆக்ரோஷமாக பேசினால் அந்த ஆக்ரோஷம் ஒரு வன்முறைக்கு வித்திட்டால் அது எப்படி போய் சிக்கும்? இதெல்லாம் தேவையே இல்லாமல் போய் கட்சி சிக்கிக்கொள்ளும். இன்னும் சொல்லட்டுமா, பச்சையாக சொல்லட்டுமா? இது ரொம்ப வருத்தமாக கூட இருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு, அதிமுக உங்கள் கட்சியே ஆம்புலன்ஸில் போகிற நிலைமையில் இருக்குது. உண்மை, கட்சியே ஆம்புலன்ஸில் போகிற நிலைமையில் இருக்குங்க.
இல்லை, அது கட்சிக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் சொல்கிறீங்களா, இல்லை தேர்தலில் வெற்றி வாய்ப்பை பற்றி சொல்கிறீங்களா?
அதுதான் சொல்கிறேன். இல்லை, நான் கட்சி வந்து ஆம்புலன்ஸ் போகணும்னா கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை தான். செங்கோட்டையன் எங்கே இருக்கிறாரு? என்ன பிரச்சனை? அவர் ஏன் நீங்கள் வந்து அரவணைத்து செல்ல மாட்டீங்க? அப்போது ஏற்கனவே வெளியேறிய ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், நீ மனோஜ் பாண்டியனும் வைத்திலிங்கத்தையும் திமுக இழுக்க காத்திருக்கிறது. ஓபிஎஸ் புதிய கட்சி தொடங்கினால் அவரை வைத்து திமுக செலவு செய்து இன்னொரு அணி அமைக்கும். எல்லாம் உங்களுக்கு லாஸு. உங்கெல்லாம் அதிமுக, அவங்களாம் எந்த கட்சி? அதிமுக தானே. அப்போது டிடிவி இன்னொரு கட்சி தொடங்கிட்டால் அவரை சேர்க்கலாம் பரவாயில்ல. நீங்கள் உங்கள் கட்சியில் சேர்க்க விரும்புகிற ஒரு நபரை நீங்கள் எப்படி உங்களுக்காக 6 முன்னாள் அமைச்சர்கள் உங்கள் வீடு தேடி வந்து பஞ்சாயத்து பண்ண பிறகு நீங்கள் ஏற்றுக்கல. உங்கள் கட்சி ஒவ்வொரு இடத்துல கலகலத்து போயிருக்கிறது. இங்கே செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காலம் காலமாய் அதிமுகவில் வேலை பார்த்திருந்த ஒருவர் திமுக சேர்ந்திருக்கிறார். அவர் பெயர் மறந்துட்டேன், இது ஒரு 2 மாதம் இருக்குங்கிறாங்க. அந்த நபர் வந்து அவ்வளோ அந்த ஒரு 2-3 ஒன்றியத்தில் வந்து அவ்வளோ ஃபேமஸாக செங்கல்பட்டு காஞ்சிபுரம், நான் பேர் கூட அடுத்த டிபேட்டில் கூட சொல்கிறேன். அப்படிப்பட்ட நபரை இழந்ததே தவறுங்கிறாங்க அதிமுகவிலேயே.
அப்போ யாரோட பிரச்சனை? அந்த மாவட்டத்தில் ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் உங்கள் கட்சி வந்து கலகலத்து கொண்டிருக்கிறது. கூட்டணிக்கு உங்களுக்கு பாஜக மட்டும்தான் இருக்கிறது. இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி வருமா வரதா தெரியாது, தேமுதிக வருமா வரதா தெரியாது. இப்படி உங்கள் கட்சியும் உங்கள் கூட்டணியும் ஆம்புலன்ஸில் போகிற நிலைமையில் இருக்கும்போது உங்கள் வந்து மக்கள் செல்வாக்கை குறைக்கிற அளவில் நீங்கள் ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிங்க, ஆம்புலன்ஸ் டிரைவரை போட்டு மடக்குங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இது தேவையில்லாத வேலை.
அதிமுக நிலைமை இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னால் விஜய் இன்னொரு பக்கம் அதிமுக இப்போ யார்கிட்ட இருக்குது கேள்வி அவர் கேட்குறாரு. எம்ஜிஆரை கிளைம் பண்ணுறாரு. இப்போ இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய வாக்கு வங்கிகளை எப்படியாவது ஈர்க்க முடியுமான்ற கணக்கில் விஜய் இருக்கிறாரு. வேறு ஏதாவது அடுத்த திட்டம் வைத்திருக்கிறாரா விஜய்?
பாவங்க விஜய். ராஜசேகர்னு ஒரு சினிமாவில் உதவி இயக்குனர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் எழுதி கொடுத்த வசனம் தான் அது. மதுரையில் பேசினார்ல, அத்தனையும் உதவி இயக்குனர் ராஜசேகர் எழுதி கொடுத்த வசனம். சரி, பரவாயில்ல. ஒரு காலத்தில் எல்லாருக்கும் யாராரும் எழுதி கொடுத்து தான் வளர்ந்துருப்பாங்க, அது நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் இன்னும் அரசியல்வாதியாகவே வளரவில்லை, மாறவில்லை, வெறும் சினிமாக்காரராக இருக்கிறீங்க. அதுதான் பிரச்சனை. நீங்கள் சினிமா விட்டு அரசியலுக்கு வந்தால்
இல்லை, சினிமாக்காரராகவே இருக்கிறாருன்னு சொன்னால் உதவி இயக்குனர் எழுதி கொடுத்ததுனால அப்படி சொல்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் மக்களிடம் செல், மக்களிடம் பேசு, மக்களிடம் பழகு, மக்களிடமிருந்து அதிகாரத்தை எடுத்துக்கொள், அவங்களோட இதெல்லாம் நீங்கள் டயலாக்காக பேசுனீங்களே, என்ன பிரயோஜனம்? உங்களை பார்க்குற அந்த வெறி பிடித்த தொண்டன் உங்களை பார்க்க வேண்டும் தான் துடிக்கிறான். உங்கள் கொள்கைக்காகவோ உங்கள் கட்சியினுடைய சட்டத்திட்டங்களுக்காகவோ எதுக்காக இருக்கிறான் அவன்? எதுவுமே கிடையாது. இப்படி வெறி பிடித்த தொண்டனாக இருந்து கொண்டு நீங்கள் வந்து மாநாட்டுக்கு வந்ததுனால என்ன பலன்? நீங்கள் ஒரு கட்சி மாநாடு எப்படி நடக்க வேண்டும் அப்படி என்பதை நீங்கள் அதிமுக திமுக நடத்தியதை ஒரு வீடியோ போட்டு பாருங்கள். திமுக எப்படி மாநாடு நடத்துகிறது, அதிமுக எப்படி நடத்துகிறது. அதாவது அதிமுக ஒன்றும் எந்த கட்சிக்கும் சளைத்த கட்சி அல்ல. அது யார் கையில் இருக்கிறது நீங்கள் கவலைப்பட வேணாம். எடப்பாடி காப்பாற்றுறதுன்னு 2026 பார்க்க போகிறோம். சரி, அந்த கட்சியினுடைய மாநாட்டிலே மதுரையில் புளி சாதம் தீஞ்சு போய் அப்படியே ஒட்டிக்கிட்டு அது உடைக்க முடியாமல் மண்ணு மாதிரி கூஞ்சி ஒட்டிக்கிச்சு. எப்படி ஆனானப்பட்ட 35 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சிக்கே அந்த கதி தான். நீங்கள் உங்கள் தொண்டர்கள் சாப்பாட்டுக்கு அடிச்சுக்கிறாங்க. நான் இல்லைங்க 4 மணிக்கு தான் மீட்டிங்கு, எதுக்கு அவங்க 10 மணிக்கு வந்தாங்கன்னா உங்களோட வெறி பிடித்த தொண்டன் 10 மணிக்கு தான் வருவான். ஸோ அப்போ அவன் வந்து அவனுக்கு சாப்பாடு தண்ணி கொடுப்பதற்கு வழி இருக்கா? இல்லை. சரி, திமுகவில் பார்த்தீங்க, அதிமுக பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்தும் போது ஒரு இரும்பு ஷீட் அடித்து கீழே அந்த ஓலை மாதிரி அடித்து பந்தல் போட்டுருவாங்க. நீங்கள் அப்படிப்பட்ட பந்தல் பண்ணணும், அவன் நிழலாக இருக்கணும். நீங்கள் தண்ணியை டேபை உடச்சி குடிக்கிற அளவுக்கு இருக்கிறான். சாப்பாடு வந்து அவனுக்கு எங்கே கிடைக்குன்னு தவிக்கிறான். ஏன்னா நீங்கள் அந்த ரேம்புக்கிட்டே அவ்வளோ கூட்டம்னா அவன் காலைல 10 மணிக்கு தான் ரேம்பு கிட்ட நிற்க முடியும். அப்போ அடித்து பிடிச்சி அங்கே வரான். இதை விட ஒரு கொடுமை, விஜய் பேசும்போது விஜய்க்கு மேலே அமைக்கப்பட்ட பந்தல், விஜய்க்கு மட்டும் ஒரு 25 ஏர் கூலர், 15 ஏர் கண்டிஷன்லாம் போட்டிருந்து அந்த மேடையிலே வந்து உட்கார முடியல. காரணம் 102 டிகிரி அன்றைக்கி. நீங்கள் அந்த விஜய்க்கு அமைக்கப்பட்ட மேடையில் அந்த விஜய் பேசுகிற அந்த மைக்குக்கு மேலே ஒருத்தன் கம்பியில் தொங்குறான். விஜய், நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கூட எடுத்து பாருங்கள், அது ஒரு கால் தொங்குற மாதிரி ஒரு காட்சி. யாரா விஜய் மேடைக்கு மேலே ஒருத்தன் கால் தொங்குதுன்னு பார்த்தா அங்கே உட்காந்துருக்கான். இத்தனைக்கும் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு, தமிழ்நாடு போலீஸ், தமிழ்நாடு கேரளா பவுன்சர்ஸ், இவ்வளோ பாதுகாப்பை மீறி அவன் பந்தல் ஏறி மேலே கரெக்டாக அவர் பேசுகிற மைக்குக்கு மேலே உட்காந்துருக்கான். ஒருவேளை விழுந்திருந்தால் விஜய் மைக்கு மேலே தான் விழணும். அவனை இறங்க சொன்னால் இறங்க மாட்டேங்கிறான். அவர் சொல்லிட்டாங்க, இறக்குனீங்கன்னா அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாகவும் சலசலப்புறம். விஜய் பேச்சு, விஜய் பேசும்போது பார்க்குறாங்க. அப்போ அது வரைக்கும் பொறுமையாக இருந்து அந்த உட்காந்துருக்கிறான். ஒருவேளை தவறி விழுந்திருந்தால் இவ்வளோ பெரிய ஒரு துர்சம்பவம் நடந்திருக்கும். ஸோ உங்களை பார்ப்பதற்கு தான் வராங்க. உங்கள் பேச்சை கேட்க வேண்டும் என்றால் எங்கேயாவது மைக்கு ஒரு இது பின்னாடி நிற்பான், ஒளிப்பெருக்கி பின்னாடி நின்று கேட்டு போவான். அப்படிப்பட்ட கூட்டம் அல்ல, உங்களுக்கு தான் அதிக கூட்டம். திமுகவை விட, அதிமுகவை விட, காங்கிரஸை விட, பாஜகவை விட, எல்லா கட்சியை விட உங்கள் கட்சிக்கு கூட்டம் வரப்போகுது. விக்கிரவாண்டியில் பார்த்துட்டீங்க. அப்போது இந்த கட்சி அடுத்த மாநாடு எப்படி நடத்தணும் அப்படின்றத நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். நீங்கள் அந்த கொடி கம்பம் முதல் நாள் விழுந்தது, ஒருவேளை ரெண்டாவது நாள் விழுந்திருந்தால் எத்தனை உயிர் சேதம். அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, விக்கிரவாண்டியில் பந்தல் போட்டவன், சேர் போட்டவன் ஏன் மதுரைக்கு வர மாட்டேங்கிறான்? ஏன் கேரளாலேருந்து சேர் கொண்டு வரீங்க? கேட்டால் வந்து அமைச்சர் மூர்த்தி வந்து சதி செய்தார் அப்படின்னு பேட்டி கொடுக்குறாங்க உங்கள் தொண்டர்கள். நான் கேட்குறேன், 6 ரூபாய் சேருக்கு 7 ரூபா கொடுத்தா எங்கள் தமிழ்நாட்டிலே வர போகிறான். ஏன்னா சேர் தான் உங்களால் உடைக்கிறாங்களே.
சேர் கொடுக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு வைப்பது வந்து திமுக இந்த மாநாட்டுக்கு இடையூறு ஏற்படுத்துகிறது, தடுக்கிறது, இல்லை இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி சதி செய்கிறது, அந்த கோணத்தில் தானே அவங்க அந்த குற்றச்சாட்டை சொன்னது.
எங்கள் சதி செய்கிறதுலாம் கிடையாதுங்க. நீங்கள் அந்த மாநாட்டில் சேரை உடைச்சாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அதாவது சேரை உடைக்கிறான்னு சொல்ல, ஒரு சேரில் எத்தனை பேர் நிற்க முடியும்? 2 பேர், 3 பேர், 5 பேர், 10 பேர். அந்த அதாவது திண்டுக்கல்லை சேர்ந்த ஒருத்தர் கான்ட்ராக்டரே பேட்டி கொடுத்தாரு, ஒரு சேரில் 5 பேர் நிற்கிறாங்க சார், இறங்க சொன்னால் எங்களை அடிக்கிறாங்க சார். அப்போ 5 பேர் 10 பேர் என்ன சேர் தாங்குமா? சேர் உடையுது, உடைக்கிறாங்கன்னு நான் சொல்ல. அப்போது அவங்களுக்கு தெரியல, அந்த தொண்டனை வந்து கட்டுப்படுத்த முடியாது. இப்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், ராசிபுரம் அல்லது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், வேலூர்னு அந்த மாவட்ட நிர்வாகிகள் போய் அந்த பாக்ஸ் மாதிரி நிற்க வைக்க முடியுமா? அவன் சொன்னால் உட்காரோனா சொன்னவன் அடிப்பான். ஏய் நீ யாரையா சொல்கிறது, எங்கள் தலைவனை பார்க்க போகணும். எங்கே போய் உக்காந்துருக்கோம், உச்சாணி கொம்புல போய் உட்காரான்னா பாருங்கள். அந்த அளவுக்கு தான் ரசிகர்கள். அதனால் விஜய் வந்து முதல்ல இந்த மாநாடு எப்படி நடத்தணும்னே ஃபஸ்ட்டு தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து இந்த முறை அண்ணா படமும் எம்ஜிஆர் படம் வச்சுட்டீங்க. ஏற்கனவே விக்கிரவாண்டியில் வச்ச 5 வழிகாட்டு தலைவர் ஆளை காணோம், புதுசாக 2 பேர் வந்துட்டாங்க. இப்போ மொத்தம் 7 பேர். அதில் இன்னொரு ஜோக் என்னென்னா, வரலாறு திரும்புகிறது 1967 1977. அதாவது இந்த அஜித் படத்தில் ஒரு ஜோக்கு இருக்கும். கருணாஸ் வந்து ஆட்டோ ஓட்டுவார், பின்னாடி எல்லாம் இழுத்து பிடிச்சிப்பாங்க ஆட்டோவை. ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணுவார், ஆனால் அப்புறம் இழுத்து பிடிச்ச பிறகு ஆட்டோ ஓடாது. திரும்ப இறங்கி வந்து பார்ப்பார், ஒன்றுமே புரியாது அவருக்கு. அப்புறம் அஜித் சொல்லுவார், என்னடா ஆச்சுன்னு கேட்டால், இல்லை ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணுறேன் ஆனால் வண்டி போக மாட்டேங்குது. கொஞ்சம் ரெண்டு ஃப்ரண்ட்டில் போய் ஆட்டோ கண்ணாடி திருப்புவார். ஆட்டோ கண்ணாடி திருப்பினோடனே இப்போ ஸ்டார்ட் பண்ணுவார் கருணாஸ், வண்டி ஓடும். அது வேற. ஆட்டோ கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுன்னு நம்பின கருணாஸ் கிடையாது தமிழ்நாட்டு மக்கள். நீ 1967 1977 போட்டுங்கன்னா வரலாறு திரும்பிடுமா? நம்பர் போட்ட வரலாறு திரும்புமா? அந்த 67 77, இந்த 1967 77 இந்த 67 77 இணைச்சிங்கன்னா 6777 வரும். அப்போ தான் ஆட்சி பிடிக்க முடியும். இப்போ 2025 6777 2025 கட்சிங்க 4752 4752 ஆண்டுகள் விஜய் வாழ வேண்டும், விஜய் நடித்து கொண்டிருக்க வேண்டும், விஜய் ரசிகர்கள் இப்படியே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஆட்சி பிடிப்பீங்க. இந்த 67 77லாம் இந்த மேஜிக் நம்பர் அதெல்லாம் எடுத்து போட்டு வச்சு வர்றதுக்கு முடியாதுங்க. நீங்கள் கட்சி ஒரு கட்டமைப்போடு இருக்கிறது, அதிமுக திமுக, அதனால் ஜெயிக்குது. 1952லேருந்து 72 வரை அந்த திமுகவில் பயணித்தவர் எம்ஜிஆர். சாதாரண விஷயமா 22 வருஷம் கட்சியில் எம்ஜிஆர் இருக்கிறது. ஒரு மாநாடு எப்படி நடத்தணும், ஒரு பொதுக்கூட்டம் எப்படி நடத்தணும், ஒரு இடைத்தேர்தல் எப்படி சந்திக்கணும், எப்படி வெற்றி பெற வேண்டும் என்று அந்த தந்திரங்கள் தெரியணும். உசிலம்பட்டி விஜய், மதுரை மத்தி விஜய், மதுரை தெற்கு விஜய், மதுரை கிழக்கு விஜய், எல்லாம் விஜய் தான். நின்று ஜெயிப்பீங்களா? நீங்கள் நிற்கிற இடத்துல ஜெயிப்பீங்க, நீங்கள் நிற்க வைக்கிற ஆள்லாம் ஜெயிக்க மாட்டான். எத்தனை பேர் தேர்தலில் பிஃபார்ம் வாங்கி ஃபைல் பண்ண பிறகு அதிமுக திமுக கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு ஓட போகிறான்னு தெரில. எத்தனை வேட்பாளர்கள் தலைமறைவாக போகிறார்கள் தெரியாது. சரி பரவாயில்ல, அவங்களாம் பிடிச்சி வச்சு கூட ஆதவ் அர்ஜுன் ஏதோ ஒரு திட்டத்தோடு இருப்பார். வேட்பாளர்களை காப்பாற்றலாம், ஆதவ அர்ஜுனை காப்பாற்றி வச்சாலும் தேர்தலுக்கு 10 நாட்களுக்கு முன்பு தலைமறைவாகிற வேட்பாளர்கள் யார் யார் தெரியாது. தேர்தல் சும்மா கிடையாதுங்க. இப்போ இந்த விஜய் பேச்சுக்கு பிறகு ரஜினி ஸ்பீச் ஒன்று வந்துட்டுருக்கு. சரி, ஒரு மாநாடு நடத்துகிறோம், 10 லட்சம்
ரஜினி கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னப்ப பேசின பேச்சு.
பேசின ஸ்பீச், கடைசியாக பேசின ஸ்பீச். சரி, கட்சி ஆரம்பிக்கிறது முடிவுக்கு வந்தாச்சு, ஒரு 10-15 லட்சம் பேர் கூடுவாங்க, கொடியை அறிமுகப்படுத்துவோம், அப்புறம் அப்புறம் என்ன நடக்கும்னு கேட்குற ரஜினி. அப்போ ரஜினி எத்தனை பேரை சந்தித்து இந்த உண்மைகளை வாங்கியிருந்தால் கூட்டம் கூட்டுவதால் ஒரு பலனும் இல்லை என்ற முடிவுக்கு எப்படி ரஜினி வந்தார்?
அப்போ ஏன் அதை வந்து பின்வாங்கினார்? நீங்கள் வந்துட்டீங்க அரசியலுக்கு வாங்கினா வேணான்னு சொல்ல. ஆனால் எந்த இடைத்தேர்தலும் சந்திக்காமல் டைரக்டாக 2026 அடையார் ஆனந்த பவனில் போய் சார் அந்த மோத்தி பாக்கு பேக் பண்ணுங்கள், அதுதான் கரெக்டு, கொடுங்கன்ட்டு வாங்கிட்டு போய் சாப்பிட்ற இடமா அது கோட்டையில். அதனால் இந்த நம்பர் நம்பி இந்த வசனத்தை நம்பி ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு முதல்ல ரொம்ப நெட்வொர்க் தேவை. 2026 தேர்தலுக்கு தொண்டர்களை வேட்பாளராக மாற்றுவதற்கு, அந்த வேட்பாளர்கள் மற்ற கட்சியினர் எதிர்த்து நிற்பதற்கு பாண்டிச்சேரி ஆனந்த் சரிப்பட்டு வருவாரா தெரியாது, ஆதவ் அர்ஜுன் சரிப்பட்டு வருவாரா தெரியாது, ஜான் ஆரோக்கியசாமி சரிப்பட்டு வருவாரா தெரியாது. ஆனால் முதல்ல நீங்கள் எப்படி ஒரு அரசியல்வாதியாக மாற வேண்டும். சினிமாக்காரர் என்ற பதவியை தூக்கி தூரம் போட்டு விட்டு நீங்கள் அரசியல்வாதியாக வந்து நீங்கள் முதல்ல உங்கள் கட்சி நிர்வாகிகளிடம் செல்லுங்கள், கட்சி நிர்வாகிகளிடம் பேசுங்கள், கட்சி நிர்வாகிகளின் கருத்துக்களை காது கொடுத்து கேளுங்கள். அதன் பிறகு ஒரு முடிவுக்கு வாங்க.
நன்றி சார்.
நன்றி.